Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தலைவருடைய அடுத்த படம் பற்றிய அறிவிப்பு வந்து நம்ம ஏற்கனவே வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு, அவருடைய நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தில் வந்து யாருடைய கூட்டணி அப்படிங்கிறது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து kamalhassan தயாரிப்பில் rajkamalfilms இன்டர்நேஷ்னல் பிரம்மாண்டமாக வந்து தலைவருடைய தலைவர் நடிக்க போகிற அடுத்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டைரக்ஷன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா sundarc C. இவர் வந்து அருணாச்சலம் அப்படிங்கிற படத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எடுத்தார். அது வந்து ரஜினி சார் வந்து அதில் நடிச்சிருந்தார். மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹிட் ஆகி தமிழ்நாடு அரசு விருதெல்லாம் வந்து வாங்குச்சு. ஓகேங்களா? அவர் வந்து இப்போ கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ரஜினி சார் வச்சு படத்தை வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு. இது வந்து எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தக் லைஃப் வந்து படம் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட லா நிறைய மிகப்பெரிய ஒரு லாஸ் ஆகிருக்கு அந்த படம். அந்த லாஸை வந்து ஈடுகட்டும் வகையில் வந்து கமல் வந்து ரஜினி சார்ட்டை வந்து போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து லாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால தான் தன் தனது நண்பருக்காக இந்த படத்தை வந்து ரஜினி சார் வந்து நடித்து கொடுக்க முன் வந்திருக்காரு. அதுதான் வந்து இந்த தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக வந்து தயாரிக்கிறாங்க. rajkamalfilms மற்றும் இன்டர்நேஷ்னல் மட்டும் இல்லைங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தயாரிக்கிறனால இந்த படத்தோட இன்ட்ரோடக்ஷன் வீடியோ வந்து இப்போ இன்றைக்கி வந்து சிறப்பு வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. rajkamalfilms இன்டர்நேஷ்னல் யூடியூப்பில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அவங்களே வந்து வெளியிட்டிருக்காங்க. ரஜினி சார் வந்து உள்ளே வர்றது முதற்கொண்டு kamalhassan அவரை வரவேற்கிறது, அவருக்கு வந்து மாலை, ரஜினி சாருக்கு மாலை போட்டு, sundarc சிக்கும் மாலை போட்டு, மகேந்திரன் அவருக்கும் வந்து மாலை போட்டிருக்காங்க. rajkamalfilms இன்டர்நேஷ்னல் நடந்த அந்த வீடியோ வந்து வைர வைரல் ஆகிட்டு இருக்கு, மிகப்பெரிய ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த படத்தை வந்து sundarc C வந்து இயக்கிறனால வந்து மாஸ் ஃபேமிலி என்டர்டெய்னராக வந்து உருவாகுது. அப்படிலாம் கமர்ஷியல் ஃபிலிம் எல்லாமே, ஃபைட்ஸு எல்லாமே இருக்கும், காமெடி ஃபைட்டு எல்லாமே இருக்கும். ஒரு முக்கியமான ஹிந்தி நடிகர் கூட இந்த படத்தை நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதுக்காக அதுக்காக வந்து சல்மான் கானை வந்து அணுகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் கமல்ஹாசனுக்காக வந்து ரஜினி சார் வந்து தனது அன்பு நண்பருக்காக கமல்ஹாசனுக்காக இந்த படத்தை வந்து நடிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு. ரஜினி சார் வந்து இந்த படத்தில் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு உலகம் முழுக்க வந்து theatrical release, grand theatrical release. ஓகேங்களா? காற்றாய் மழையாய் நதியாய் பொழிவோம் மகிழ்வோம் அப்படின்னு போட்டு பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வெ வெளியீடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.